குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. கன்னிராசி. கன்னிராசினாவே புதனுடைய வீடு, புதன் உச்சம் பெறக்கூடிய வீடு, சுக்கிரன் நீச்சமாகக்கூடிய வீடு. அப்போ இங்கே புத்திக்கு மூளைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அழகுக்கு கிடையாது, அறிவுக்கு முக்கியத்துவம். அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையை பெற்ற கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு ஏழு எட்டு மாதங்களா அதிகப்படியான சிரமங்கள், பண ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நிறைய சிரமங்களை பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த கடந்த காலங்களில் அதிகப்படியான சிரமங்கள் பார்க்கக்கூடிய ராசிகளில் விரல் விட்டு சொல்லக்கூடிய ராசிகளில் கன்னியும் ஒன்று தான். இது எப்பத்திலிருந்து இது நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராகு கேது பயிற்சி முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசி உங்கள் லக்னத்துக்குள்ளே வந்தார். ஸோ அப்போ இருந்து இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். நீங்களும் அதை உணர்ந்துட்டு தான் இருக்கிறீங்க. இதற்கு முன்பு கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருந்தோம். மொத்த முதல்ல கன்னிராசினா என்னன்னு பார்த்துருவோம். கன்னிராசி அப்படிங்கிறது உத்திர நட்சத்திரம் மூன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், நான்காம் பாதம், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய ராசி தான் கன்னி. இதில் இதனுடைய அதிபதி புதன். இதில் பலமடையக்கூடிய கிரகம் புதன் பகவான் உச்சம் ஆட்சி மூல திரிகோண பலம் அடைகிறார். நீச்சம் அடையக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். எப்பவுமே கொஞ்சம் கால்குலேட்டிவாக இருப்பாங்க, திட்டம் போட்டு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாங்க, ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பாங்க. இன்றைய நடைமுறை உலகியலுக்கு அது ரொம்ப தேவை, அவசியம். தன்னுடைய காரியத்தில் சரியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, யாரும் நம்மளை குறை சொல்லிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஸோ அந்த மாதிரியான நல்ல மனப்பான்மையை கொண்ட நபர்கள் கன்னி. ஆனால் சமீப காலமாக உங்களுடைய மனசுக்கு அது பிடிபடாமல் இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. ராகு கேது பயிற்சி ஆனதுக்கப்புறம் இதற்கு முன்பு ஒரு பதிவு போட்டிருந்தோம், கன்னி ராசியும் சித்திரை நட்சத்திரமும் போட்டிருந்தோம். இப்போ கன்னி ராசி சித்திரை நட்சத்திரத்தில் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கம் பயணிக்கக்கூடிய காரணத்தினால அந்த பதிவை பார்த்தோம். இப்போ உங்களுடைய ராசி நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரமாக இருந்தால் கன்னி ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்துக்கு கேது வந்துட்டார். நான் பதிவு பண்ணுறதே கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணுறேன். மாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்குள்ள பயிற்சி ஆயிடுறார்.
எப்படின்னா இந்த ராகு கேதுக்கள் எப்பவும் ரிவர்ஸில் வருவாங்க. அதனால தான் சித்திரை ஒன்றுலேருந்து அஸ்த நாளுக்கு வந்துட்டார். இப்போ அஸ்த நட்சத்திரக்குள்ள கேது பகவான் இருக்கார். நீங்கள் பிறந்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் இருந்தால் கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும். கூடவே ஒவ்வொரு நட்சத்திர பாதமாக தனித்தனியாக சொல்லிட்டு வர்றேன். அஸ்த நட்சத்திரம் நான்காம் மாதத்தில் பிறந்தால் எந்தெந்த பீரியடு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லுவேன். அந்த அந்த விஷயங்களை முதல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதம் கேது ஆல்ரெடி வந்துட்டார். மாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சித்திரை இருபத்தி மூணு ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேது பகவான் அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல். ஒரு ரெண்டு மாதம், ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் ரெண்டு மாதம், ஒன்பது நட்சத்திர பாதங்கள் பதினெட்டு மாதம், அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். அப்போ மாசி இருபத்தி மூணுலேருந்து சித்திரை இருபத்தி மூணு வரைக்கும், மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து மே ஆறாம் தேதி வரைக்கும் நா நான்காம் பாதம் அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கேது பகவான் இருக்கார். அடுத்ததா சித்திரை இருபத்தி மூணுலேருந்து ஆணி இருபத்தி மூணு வரைக்கும், அதாவது ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் கேது பகவான் சஞ்சாரிக்க உள்ளார். அதே போல் ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஆவணி இருபத்தி மூணு வரைக்கும் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி சாரி அறுபத்தி ஒரு நாட்கள். இந்த காலகட்டத்தில் அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் கேது பகவான் பயணிக்க உள்ளார். அதே போல் ஆனி மாதம் சாரி ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஐப்பசி இருபத்தி நாலாம் தேதி பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அந்த கேது பகவான் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் உங்களுடைய ராசிக்கு உள்ள அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் முழுமையாக கேது பயணிக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கேது அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். முதல்ல அவர் ஞானக்காரகன். இப்போ ஒரு மனிதனுக்கு ஞானத்தை தரக்கூடிய கிரகம் கேது. கேது அப்படின்னாவே நெகட்டிவாக பார்ப்போம், சரிங்களா? ஏன்னா ஒரு குழந்தை பிறந்ததையும் நடந்துட முடியாது. இப்போது நடக்கிறதுக்கு முன்னாடி தவளணும், கை காலில் அடிபடும், கீறல் உழுகும், நடக்க நடக்க கீழே விழுந்துருவாங்க. எல்லாம் தாண்டி தான் அந்த குழந்தை நடந்து ஓடி கின்னஸ் சாதனை வரைக்கும். உசேன் போல்ட் அப்படி தானே வந்திருப்பார் இல்லையா? கின்னஸ் சாதனை நம்பர் ஒன் அவர் தான் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இல்லையா? ஸோ அப்படி அவர் பிறக்கும்போது இப்படி தான் நடக்க முடியாமல் தவழ்ந்து தான் அதுக்கப்புறம் தான் ஓடி பழகியிருப்பார். அப்போது இப்படி ஓடுனா இவ்வளவு செகண்ட்ஸில் ஓட முடியுங்கிற ஞானத்தை கொடுத்தது கேது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒரு மனுஷன் ஸ்ட்ரகிள்ஸ் சந்திக்கிறானா, பிரச்சனைகளை சந்திக்கிறானா, அடுத்து வளர போகிறான்னு அர்த்தம். அப்போது கேது ராசிக்குள்ளே வரும்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தே தீரும், இதில் மாற்றம் இல்லை. அது எல்லாமே உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக அப்படிங்கிறத முதல்ல மைண்டில் வச்சுட்டு இந்த பதிவை பார்க்கலாம். ஏன்னா யூடியூப் எடுத்ததையுமே நம்மளோட இதெல்லாம் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் நெகட்டிவெல்லாம் கிடையாதுங்க. இருக்கிற விஷயத்தை இருக்கிற மாதிரி சொல்கிறோம். அப்படியே நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரும்போது பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்திகள் கிடைக்குது. பத்து சதவீதம் பேர் நெகட்டிவாக சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் சொன்னதை நான் செஞ்சேன், அதனால் நான் ரிலீஃபாக இருக்கேன், இப்போது பீஸ்ஃபுல்லாக இருக்கேன், அது உங்களால் தான் அப்படின்னு சொல்லி கால் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ நெகட்டிவாக சொல்கிறவங்க கமெண்ட்ஸோடு போயிடுது. அதை செஞ்சு அனுபவிச்சவங்க, பெனிஃபிட்டை அனுபவிச்சவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம், கவனம். கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சந்திரனை நோக்கி வரும்போது என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா, முதல்ல கேது அப்படின்னா ஞானத்தை தரக்கூடிய கிரகம், கஷ்டங்களை கொடுத்து அதன் மூலம் ஒரு படிப்பினையை தரக்கூடிய கிரகம். கடன், நோய், எதிர்ப்பு, வழக்கு, பிரிவினை, மன வருத்தம், தனிமை, ஏக்கத்தை தரக்கூடிய கிரகம் கேது. இது உங்கள் மனசு அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் மீது பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதை நீங்கள் கன்னி லக்னமாக இருந்தீங்கன்னா உங்கள் உயிர் மீதே பயணிக்குது இது கேது, உங்கள் உயிரின் மீது பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய தாயாருக்கு அதீத மன அழுத்தம், மன நிம்மதி அற்ற சூழல், எதுலேயுமே ஒரு தெளிவில்லாத ஒரு பிடிப்பில்லாத ஒரு அமைப்பு. தாயாருக்கு மட்டுமா அப்படின்னா தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும், தாயார் மூலமாக கடன் ஏற்படும், தாயார் மூலமாக கடன் ஏற்படும், தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். தாயார் மட்டுமா அப்படின்னு கேட்டால் மாமியாருக்கும் வரும். தாயாருக்குன்னு சொல்லும்போது கொஞ்சம் முகம் சுளிக்கக்கூடிய பெண்கள் மாமியாருக்குன்னு சொன்னது சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி காலம் ஆகிப்போச்சு. எல்லா உயிரும் ஒன்று தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போது தாயாருக்கும் அந்த பிரச்சனைகளை கொடுக்குது, மாமியாருக்கும் கொடுக்குது. அப்போ ஜாதகருக்கு என்ன நடக்கிறது இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் முதல்ல என்னென்னா கண்டிப்பாக கடன் அப்படிங்கிற விஷயத்தை ஏற்படுத்துது. எதுலேயுமே ஒரு பிடிப்பில்லாத ஒரு சூழல், பற்றற்ற ஒரு அமைப்பை உங்கள் மனசுக்குள்ளே கொடுத்துருது. முதல்ல அந்த கேது என்ன பண்ணுதுன்னா, உங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் யார், அம்மா யார், அப்பா யார், அண்ணன் யார், தம்பி யார், அக்கா தங்கச்சிகள் யார், கணவர் யார், காதலன் யார், காதலி யார், கூட இருக்கிறவங்களே யார், எந்த மாதிரி நம்மகிட்ட நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களே நம்ம அவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும், நமக்காக யார் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் உணர வைக்கக்கூடிய கிரகம் கேது.
கடைசியில் நமக்காக யாருமே இல்லை, நம்மளுக்கு நம்ம தான் துணை அப்படிங்கிறதையும் உணர வச்சிடும். அந்த உண்மையை உணர வைக்கும். அதுதான் ஞானம். இதுதான் ஞானம். உங்களுக்காக நீங்கள் மட்டும்தான். பிறக்கும்போது தனியாக தான் பிறந்தோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தனியாக ஃபேஸ் பண்ணி தான் பார்க்கணும். போகும்போது தனியாக தான் போக போகிறோம். நம்மளுக்குன்னு துணை யாருமே இல்லை அப்படிங்கிற விஷயத்த உணர வைக்கக்கூடிய அமைப்பு இந்த கேது கிட்ட இருக்குது. கேது அப்படின்னா உங்களுடைய தந்தை வழி வர்க்கத்தில் தந்தை வழி பெண் வர்க்கம்னு எடுத்துக்கோங்க. அதே போல் தாய் வழி பெண் வர்க்கம், இவர்கள் செய்த நல்ல கெட்ட கர்மாக்களை கொண்டு வந்து தரக்கூடிய கிரகம் கேது. ஸோ அந்த கர்மாவை தான் இப்போ நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. எதன் மூலமாக அப்படின்னா, சந்திரன் உங்கள் லக்னப்படி என்ன அதிபதியோ என்ன ஆதிபத்தியம் பெற்ற கிரகமோ அதன் மூலமாக அந்த விஷயத்தை அனுபவிக்க போகிறீங்க இந்த காலகட்டம். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஜென்ரலாக நடக்கும் உங்களுக்கு. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள், மன அலைச்சல், மன உளைச்சல், உங்களுக்கும் மன ரீதியான போராட்டம். எந்த ஒரு முடிவுமே தெளிவாக எடுக்க முடியாதுங்க. மனசு அப்படிங்கிறது வந்து மதில் மேல் போன மாதிரி குரங்கு மாதிரி தாவிக்கிட்டே இருக்கும் மரத்துக்கு மரம். ஒரு தெளிவான ஒரு மனநிலையிலேயே இருக்க மாட்டோம். நிறைய நாட்கள் பார்த்து பார்த்து சேர்த்து வைத்த பணத்தை ஒரே நைட்டில் ஒரு செகண்டில் காலி பண்ணிட்டு வந்து உட்கார வைக்கக்கூடிய வேலையை அந்த கேது செஞ்சிடும். கவனம், பொருளாதார விதி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டம். தேவையில்லாமல் செலவுகள் இழுத்து வச்சு அதை வாழ்க்கை பாதையவே மாற்றி விட்டுட்டோம். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பின்னோக்கி அழைச்சிட்டு போயிடும். கடன் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம். செலவுகளை முடிஞ்ச அளவு கம்மி பண்ணிக்கோங்க. இது என்ன பண்ணுதுன்னா, ஒரு நபர் மூலமாக உங்களுக்கு ஏமாற்றத்தை தந்து விடுகிறது. யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ, யாரை நீங்கள் மனசார நம்புறீங்களோ அவர்கள் மூலமாக அந்த ஏமாற்றம் நடக்குங்க. யாருமே துணை இல்லை, உனக்கு நீ தான் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு இந்த வேலையை அந்த கேது செய்யும். நல்லதொரு ஞானத்தை கொடுத்துரும். தீய பழக்க வழக்கங்கள் ஏதாவது இருந்துன்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வேலையை செய்யும். ஆல்ரெடி எதுவுமே இல்லை, சுத்தமாக இருக்கிறீங்கன்னா உங்களை அந்த நெகட்டிவான விஷயத்துக்குள்ளே அழைச்சிட்டு போகும். எதெல்லாம் நீங்கள் கற்றுக்கலையோ அதெல்லாம் கற்றுக்க வைக்கும். அதில் இருக்கிற ப்ளஸ் மைனஸை பார்க்க வைக்கும். முதல்ல மைனஸை தான் காட்டும். இருக்கிற வீடு, படுக்கக்கூடிய பெட்டு, ஒன்று படுக்கக்கூடிய பெட்டினுடைய திசை மாறும், இன்னும் வீட்டவே மாற்றும். இடமாற்றம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும், மனசுக்குள்ளே வந்துடும். அதிகப்படியான பயணத்தை செய்ய வைக்கும். ஆன்மீக விஷயங்களில் கொஞ்சம் டெப்த்தாக போகணும் அப்படிங்கிறத நினைக்கும். ஏன்னா கூட இருக்கிறவங்கள யார் என்னன்னு தெரிஞ்சு போயிடும். அப்பா எப்படி பேசுகிறாங்க, பழகுறாங்க, அம்மா எப்படி இருக்காங்க. ரெண்டு குழந்தைங்க இருக்குதுன்னா ரெண்டே ஒரே போல தான் அப்பா பார்க்கணும் இல்லையா? இப்போ அவனுக்கு செய்கிறாங்க எனக்கு செய்யலை அப்படிங்கிறதும், எனக்கு செய்கிறாங்க அவனுக்கு மட்டும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதும் இல்லை, எனக்கு மட்டுமே எல்லாமே அப்பா செய்யணும் அப்படிங்கிறதும் கிடையாதுங்க.
ஸோ அப்போ தந்தை தாய் அப்படின்னு எல்லாத்தோடைய சுய ரூபங்களையும் கண்முன்னே உங்ககிட்ட காட்சிப்படுத்திட்டு போயிடும் அந்த கேது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு விரக்தி, ஒரு தனிமை அப்படிங்கிறது வந்துடும். எல்லாமே ஒரு லிமிட்டு தான் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஸோ அதனால் தனிமையை விரும்பக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறிடும். தனிமையை விரும்பும் போது என்ன ஆகும்னா தெய்வத்தின் மீது பற்றுதலும் நாட்டமும் அதிகரிக்கும். இப்போ தான் தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். விரதம் இருப்போம், சஷ்டி விரதம் இருப்போம், அமாவாசை பௌர்ணமிக்கு இருப்போம், சதுர்த்தி விரதம் இருப்போம், பிரதோஷத்துக்கு இருப்போம். இப்படி இப்படி விரதம் இருக்க வைக்கும். தெய்வத்தின் மீது பற்றுதலை கொடுக்கும். தெய்வத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுதலால் உடம்பை வருத்திக்க வைக்கும். ரொம்ப முக்கியமாக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னென்னா தகுதி குறைவான, தராதரம் குறைவான எதிர்பாலினத்திடம் புதிய உறவு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளை இது சொல்கிறது. இதற்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம் இருந்ததுன்னா இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய நீங்கள் பிறந்த அந்த நட்சத்திர பாதத்தையோ நீங்கள் பிறந்த அந்த லக்ன பாதத்தையோ விட்டு பெயர்ச்சி ஆகும்போது, நகரும் போது அந்த உறவும் உங்களை எந்த விதமான பாரபட்சமும் பார்க்காமல் ஏமாற்றி விட்டு அசிங்கப்படுத்தி விட்டு உங்களை விட்டு நகர்ந்து விடும். காரணம் ஏதும் இல்லாமல் நகர்ந்து விடும். அதற்கு முன்பு உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வாங்கிக்கும், எல்லாத்தையும் வாங்கிக்கும். ஸோ அப்படி ஒரு விஷயம் நடக்க போது இந்த காலகட்டம் யாரையும் நம்பாதீங்க. புதிய உறவுகள் ஏதாவது உருவாக போகிற மாதிரியான ஒரு சூழல்கள் இருந்ததுன்னா கவனம் தேவை. ஆல்ரெடி இருக்கிற உறவுகள்கிட்டையும் கவனமாக இருங்க. அந்த உறவு உங்களுக்கு தேவையா இல்லையான்னு முடிவு நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பாரபட்சம் இல்லாத ஏமாற்றம் நடக்கும். அதனால் மனம் நிலை குலைந்து விடும், அமைதி கெட்டு விடும், தவறான பழக்க வழக்கங்களுள்ள மனசு போக ஆரம்பிச்சிடும். வாகனம் மாற்றம், வண்டி வாகனம் மாற்றத்துக்கு உண்டாகும். வண்டி வாகனத்தை விடுங்க, வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி, பருப்பு, சர்க்கரை, இந்த மாதிரி மளிகை சாமானம் மளிகை சாமான ஐட்டமே மாறி வாங்குவோம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு கடையில் மாற்றி வாங்குவோம். அரிசி கம்பெனியே மாறி போயிடும். வீட்டில் வாட்ரு குடிக்கக்கூடிய தண்ணியினுடைய டேஸ்ட்டு மாறிடுங்க, வாட்டர் ஃபில்டர் மாறிடும். இல்லை வேறு கம்பெனிக்காரன் வந்து தண்ணி போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு. அதனால் என்னாகும், ஜலதோஷம் வந்துடும், மூக்கடைப்பு வந்துடும், கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வந்துடும். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ரொம்ப படுத்துதே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் எல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்ப்போம். அங்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தாட்டி விட்ருவாங்க. மறுபடியும் வருவோம், மறுபடியும் மூக்கடைக்கும், உள்ளுக்குள்ளே சும்மா கேஸ் தான் பிடிச்சிருக்கும், போய் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் பார்ப்போம். அந்த மாதிரியான ஒரு பயத்தை உருவாக்கி விட்டுரும்.
அப்போது புதுசாக போர் போடணும்னு என்ன இருந்ததுன்னா அந்த காலகட்டம் போட்டுக்கிடலாம், தண்ணி கிடைக்கும், போர் போட முடியும். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஆனால் கடன் வாங்கி தான் வாங்குவீங்க. ஆல்ரெடி நிலத்தின் மே நிலத்து பத்திரத்தை வச்சு பணம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அதை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை அப்படின்னா நிலத்து பத்திரத்தை வச்சு கடன் வாங்க வைக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் செல்வதற்குண்டான ஒரு எண்ணம் ஏற்படும். அதாவது குடும்பத்தை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளியில் போய் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும். சரியா? இதே தாய்மார்களாக இருந்தாங்கன்னா குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாமல் அந்த தாய்ப்பாலின் அளவு குறைந்து விடுவதை பார்க்க முடியும். குழந்தைகளுக்கு நீச்சல் பயிற்சியெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, நல்லா கற்றுக்கடா சாமி அப்படின்னு இந்த காலகட்டம் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் உண்டு. இருதயம் சார்ந்த பயம் வரும். இருதயம் சார்ந்த பயம் வரும். சுகபோகமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அது நல்ல வழியிலையா இல்லை தவறான வழியிலையா அப்படிங்கிறது ரெண்டாவது. எனக்கு தேவை சுகம், உடல் சுகமும் மன சுகமும் உணவு எல்லாத்துலேயுமே நல்லா இருக்கணும்னு தோணும். அதுக்காக சில நேரங்களில் நம்மளையும் மீறி தவறான வழிக்கு அது அழைச்சிட்டு போகும். அங்கே போய் ஒரு படிப்பினையை கற்றுக் கொடுக்கும். அதுதான் ஏமாற்றம். ரைட்டா? அதுதான் ஏமாற்றம். வேலையில் தொழிலில் அதிகப்படியான பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். உங்களுக்கு மேல் மூத்த அதிகாரி ஒரு லேடி வருவாங்க. பெண்களால் தொந்தரவு கண்டிப்பாக உண்டு கன்னிராசிக்கு, கன்னி லக்னத்திற்கு. அதுவும் குறிப்பாக அஸ்த நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டம் பெண்களால் தான் தொந்தரவு. அது மாமியாரா அம்மாவா அக்காவா யாராக இருந்தாலும் சரி, பெண்களால் மட்டும்தான் தொந்தரவு. அதுதான் பிரச்சனை. சரியா? அப்போ மேலே அதிகாரி வருவாங்க, அது லேடியாக வரும். அதுதான் போட்டு செக் வைக்கணும் நம்மளுக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பண்ண யாரோ பண்ண வேலையை திரும்ப நம்மளை பண்ண வைக்கும். அதே போல் சில நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பழசு எல்லாம் பழைய ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போட்டு போட்டு டிப்டாப்பாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அது வந்து கொஞ்சம் குறைவு தான். தொண்ணூறு சதவீதம் அப்படி இருக்கிறது இல்லை. என்னத்தை சட்டை ட்ரெஸ்ஸை போட்டு என்னத்தை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி போட்டு காவி உடுத்துறதுக்கு உண்டான மனநிலை வந்துடும் உங்களுக்கு. துணியில் ஒன்றும் இல்லைப்பா, செயலில் தான் இருக்குது, மனசில் தான் இருக்குது அப்படிங்கிற நாத்திகமெல்லாம் பேச ஆரம்பிச்சிடும். சில நபர்கள் இந்த காலகட்டம் விவசாயத்தில் அதிக சிந்தனையை செலுத்துகிறாங்க. வீட்டுக்குள்ளேயே ஒரு செடி வளர்க்குறது, இந்த மாதிரி ஹவுஸ் கார்டனிங்கெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, டெரஸில் கார்டனிங் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிப்போம். அதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும்.
அதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். ஸோ கடன், நோய் எதிர்ப்பு, வழக்கு, பிரிவினை, மனபயம், தடுமாற்றம், முடிவெடுக்க முடியாத சூழல், இது எல்லாமே இந்த கேது இந்த சந்திரன் மீது போகும்போது வரக்கூடிய விஷயம். இது இது எல்லாத்துக்கும் மூல காரணம் என்னென்னா மறதி. முதல்ல மறதியை கொடுத்துருது. முக்கியமான விஷயங்களில் மறதியை கொடுத்துருது. சில பேருக்கு ஃபுட் பாய்சன் ஆகிடுதுங்க, ஒவ்வாமை ஃபுட் பாய்சன் ஆகிடுது. ஸோ இத்தனை டென்ஷனை டார்ச்சரை கொடுக்குது. பெண்கள் மூலமாக அவ்வளவு அழுத்தங்களை பார்க்க வேண்டிய கட்டாயம் உண்டு. கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கன்னிராசி அஸ்த நட்சத்திரமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உணர்ந்துட்டு இருப்பீங்க. ஆமாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குதுன்னு நினைப்பீங்க. வெயில் மழை வந்து வந்து போனாவே யாருக்கு காய்ச்சல் வருதோ இல்லையோ உங்களுக்கு வந்துடும். உடல் அப்படியே ஸ்லோ டவுன் ஆகிடும். பெண்கள் மூலமாக பாதிப்பு அதிகம் உண்டு, பெண்கள் மூலமாக பிரச்சனைகளும் அதிகம் உண்டு அப்படிங்கிறது அது சொல்லுது. கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இத்தனை டென்ஷன் ப்ரெஷரை இந்த கேது கொடுக்குறாரா அஸ்த நட்சத்திரத்துக்கு கன்னி ராசிக்கு அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்குறாரு. இப்போ இதுலேருந்து ரெக்கவர் ஆகிறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா இதுலேருந்து ரெக்கவர் கிடைக்கும். எப்போ கிடைக்கும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில்களுக்கு அல்லது ஹனுமன் கோவிலுக்கு போகலாம். விநாயகருக்கு அச்சு வெல்லம், ஹனுமனுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு பண்ணலாம். விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம், ஹனுமனுக்கு நெய் தீபம், ரெண்டு குறைஞ்சது ரெண்டு நல்லெண்ணெய் தீபமோ குறைஞ்ச நெய் தீபமோ போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ஸோ இது வந்து உங்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக மாற்றி தரும். கண்டிப்பாக அதுலேருந்து ஃபுல் ரிலீஃப் இதில் கொடுக்கும். கொடுக்காம போகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஆனால் இதையும் தாண்டி இன்னொரு வழிபாடு இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கோவில் சொல்கிறேன். அந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வரணும். எங்கேன்னா கும்பகோணத்துலேருந்து மயிலாடுதுறை போகிற வழியில் குத்தாலத்துலேருந்து பிரியும் ரூட்டில் ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் கோமல் அப்படிங்கிற ஊர் இருக்குது. கோமல் அப்படிங்கிற ஊர் கிருபா கூபேஸ்வரர். கோமல் அப்படிங்கிற ஊரில் கிருபா கூபேஸ்வரர் அப்படிங்கிற கோவில் ஒன்று இருக்குது. கிருபா கூபேஸ்வரர் திருக்கோயில், சிவன். இந்த கோவிலுக்கு போய், கோமலில் அந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அதில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். இது எப்போ வழிபாடு செய்யணும்னா நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு, ஹஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யணும். உங்களுடைய லக்ன புள்ளி அஸ்தத்தில் இருந்தாலும் அந்த ஹஸ்த நட்சத்திரம் வர நாளில் வழிபாடு செய்யலாம். ஓகே, இந்த கணபதி வழிபாடும் ஹனுமன் வழிபாடும் எப்போ செய்யணும் அப்படின்னா நல்லா கேட்டுக்குங்க. நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வரணும். இந்த வழிபாடை செய்துட்டு வரும்போதே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசு அப்படிங்கிறது அப்படியே ஒருநிலைப்படுத்தப்படும். இத்தனை சங்கடங்களை பார்க்காமலே, இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்காமலே ஞானம் கிடைக்கும். முன்னாடி யாரோ ஒருத்தர் உங்களை கைட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. அதுதான் இறை சக்தி. பிரச்சனைகள் வராமல் இல்லை, அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறது, இதிலிருந்து எப்படி நம்ம அடுத்த கட்ட விஷயங்களை நோக்கி நகர்வது அப்படிங்கிறதுக்கு உண்டான உதவிகள் பிரபஞ்சம் யாரா ஒரு அனுபவம் வாய்ந்த நபர்கள் மூலமாக நம்மளுக்கு கொடுத்துரும். அது எப்படி நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அதுதான் தெய்வ சக்தி, அதுதான் இறை சக்தி. தெய்வமே கீழறங்கி நம்மளுக்கு உதவி செய்யறது இல்லை. இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் மூலமாக தெய்வம் மாதிரி வந்து காப்பாற்றினப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல சம்பவங்கள் உங்களோட வாழ்க்கையில் இந்த வழிபாட்டின் மூலமாக கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். ஸோ அப்போது இத்தனை பிரச்சனைகள் இருந்து கண்டிப்பாக நிவர்த்தி கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலாம். மேலும் கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்கள் எல்லா விதத்திலையும் நன்மைகள் பெறணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.